ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். எப் அந்த கதை மூலமாக வந்து நீங்கள், அதாவது எஜுகேஷன் ஒரு மனுஷனுக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொல்கிற கதையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பா கேளுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க. சப்போஸ் சில பேர் கேட்டிருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கதை தான். அதாவது படிப்பு எவ்வளோ ஒரு மனுஷனுக்கு முக்கியம் அப்படின்றத தான் வந்து நான் இது மூலமாக சொல்ல போகிறேன். வாங்க, இப்போ வந்து ஒரு ஊரில், அதாவது ஒரு கிராமம், கிராமம்னா ரொம்ப படிப்பறிவே இல்லாத கிராமம், ஸ்கூலும் கிடையாது. அங்கே உள்ளவங்க யாரும் படிச்சிருக்கவும் மாட்டாங்க, பிள்ளைங்கள ஸ்கூலுக்கும் அனுப்ப மாட்டாங்க பக்கத்து கிராமத்துக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வீடு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு கிராமம். அங்கே வந்து என்னென்னா சுத்தமாக அந்த எஜுகேஷன் வாடையே கிடையாது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒருத்தவர் வந்து அந்த ஊருக்கு படித்தவர் வந்து போகிறாரு. அதாவது இங்கே உள்ளவங்களை வந்து நம்ம கொஞ்சம் ஏதாவது அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடுக்கலாம், பிள்ளைங்களை வந்து ஏதாவது நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரே ஒரு படித்தவர் அங்கே போகிறாரு. அங்கே வந்து போயிட்டு பிள்ளைங்களையெல்லாம் வந்து கூப்பிட்றாரு. உங்கள் பிள்ளைங்களையெல்லாம் வந்து அனுப்புங்க, நான் வந்து சில இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறேன், பிள்ளைங்களுக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து அனுப்புங்க, கொஞ்சம் ஃப்ரீ டயத்தில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து யாருமே ஓகே சொல்ல மாட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதோட இம்பார்ட்டண்ட்டும் தெரியாது, அனுப்பவும் மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் எப்போவுமே சண்டை அந்த மாதிரி தான் வந்து எப்போ பார்த்தா பயங்கரமாக சண்டை அந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். அதில் ஒரு லேடி வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த லேடி தான் வந்து மெயின் கேரக்டர் பார்த்துக்கோங்க. அந்த லேடி வந்து பயங்கரமாக வந்து சண்டை போடுவாங்க எல்லார் கூடயும், பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அப்போ அப்படி பேசுகிறப்போ என்னென்னா, அவங்க வந்து வந்தாலே ரொம்ப பயப்படுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அந்த லேடி. அவங்கள பார்த்தாலே வந்து பயப்படுவாங்க, அந்த அளவுக்கு அவங்க பேசுவாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு கர்வமாக அவங்க நினச்சிக்குவாங்க, நம்ம வந்து பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேசுகிறோம், நம்மளை பார்த்தா எல்லோரும் பயப்படுறாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ப்ரௌடாக யூஸ் பண்ணுவாங்க, அதை வந்து நினச்சிக்கிருவாங்க. ரொம்ப நம்ம வந்து நிறைய கெட்ட வார்த்தை நமக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரிஞ்ச மாதிரி வேறு யாருக்கும் கெட்ட வார்த்தை தெரியவே செய்யாது, அதனால நம்மளை பார்த்து நம்ம கூட வந்து சண்டை இழுக்கிறதுக்கே வந்து மற்றவங்கெல்லாம் ரொம்ப யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேரக்டர், சரியா? அப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல தான் அவங்களோட பையனை வந்து என்ன பண்ணுறாரு இவர், போய் அவங்க பையனை வந்து என்கிட்ட வந்து அனுப்புங்க, நான் ஈவினிங் டைமில் அவங்களுக்கு ஏதாவது சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே அது பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, அவரை கூட்டிகிட்டு வந்து, சார் நீங்கள் ஏன் வந்து அந்த அம்மாட்ட போய் அனுப்ப சொன்னீங்க, அந்த அம்மா பயங்கரமாக சண்டை போடுவாங்க, பயங்கரமாக கெட்ட வார்த்தை பேசுவாங்க, வேணாம் இனிமேல் வந்து அவங்ககிட்ட நீங்கள் பேச்சு வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே அவங்க அவர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
அந்த அம்மாவை பற்றி இப்படி சொல்கிறாங்க, பயங்கரமாக பேசுவாங்க பயங்கரமாக பேசுவாங்க, கெட்ட வார்த்தை பயங்கரமாக பேசுவாங்க, உங்களோட இதுதான் வந்து இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும், நீங்கள் வந்து இனிமேல் அவங்ககிட்ட பேச்சு வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவர் யோசிக்கிறார், என்ன எல்லாருமே இந்த அம்மாவை இப்படி சொல்கிறாங்களே, எப்படியாவது வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி வந்து இந்த படித்தவர் வந்து நினைக்கிறாரு. அப்போது சரி இதுக்கு ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, போட்டி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் யோசித்து ஒரு ஐடியா பண்ணுறாரு. என்னென்னா போட்டி வச்சுக்கலாம், யார் வந்து புதுசாக கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களோ, அதாவது தெரியாத கெட்ட வார்த்தை வந்து யார் பேசுகிறாங்களோ அவங்க வந்து இந்த ஜெயித்தவங்க கிட்ட வந்து சரண்டர் ஆயிடணும், அவங்க சொல்கிறது வந்து இவங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த போட்டி. அப்போ வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவையும் கூப்பிட்டு சொல்கிறாங்க. இந்த இவர் வந்து சொல்கிறாரு, நீங்களும் நானும் கெட்ட வார்த்தை பேசுவோம், பேசி இதில் யார் வந்து புதுசாக கெட்ட வார்த்தை பேசுகிறாங்களோ அவங்க வந்து வின் பண் அவங்க வந்து வின் பண்ணிடுவாங்க, அவங்க சொல்கிறத வந்து தோற்றவங்க வந்து கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னோடனே அந்த அம்மாவும், அந்த அம்மாவுக்கு தான் வந்து கர்வம் இருக்கே, ஏன்னா வந்து அந்த அம்மா நமக்கு தான் எல்லாம் தெரியும், நமக்கு தான் வந்து எல்லா கெட்ட வார்த்தையும் தெரியும் உலகத்தில், நம்மளை மிஞ்சி யாரும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, இந்த ஆள் படிச்சிருக்காரு, இவருக்கு வந்து இவர் வந்து எப்படி கெட்ட வார்த்தை பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசித்து உடனே சந்தோஷம் அவங்களுக்கு தாங்க முடியல. அப்போ நம்ம தான் வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக இவரும் சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் சரின்னு எல்லோரும் முன்னாடி இந்த பஞ்சாயத்து வைக்கிற மாதிரி தான் எல்லோரும் முன்னாடி இந்த கிராமத்தில் உள்ளவங்களெல்லாம் வர வச்சு ரெண்டு பேருக்கும் போட்டி ஆரம்பிக்குது. போட்டி ஆரம்பித்தா சரின்னு போட்டி நல்லா போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு யார் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொன்னோடனே அந்த அம்மா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சரின்னு அந்த அம்மா ஸ்டார்ட் பண்ணி பேசுகிறாங்க பேசுகிறாங்க பயங்கரமாக பேசுகிறாங்க. எல்லாத்தையும் மூச்சு விடாமல் பேசுவாங்க. கட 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 கடன்னு எல்லா வார்த்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. ஒன்று கூட விடலை, எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு அப்படி மூச்சு இளைக்குதுன்னு சொல்லுவோம்ல, அந்தளவு மூச்சு வாங்குறாங்க. சரின்னு அவங்களுக்கான டைமிங் முடிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்க. அந்த அம்மாவும் ஆ அவ்வளோதான், இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னோடனே உடனே அவர் எதுவும் பண்ணலை. அவர் என்ன பண்ணியிருக்காரு, சிம்பிளாக A plus B the whole square is equal to A square plus B square plus two A B, A minus B the whole square is equal to A square plus B square minus two A B அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு. சொன்னது உடனே அந்த லேடிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, இவர் இவ்வளோ ஒரு மோசமான கெட்ட வார்த்தை பேசியிருக்காரு, இந்த மாதிரி புது கெட்ட வார்த்தையை நான் பா கேட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி புது கெட்ட வார்த்தை எனக்கு தெரியவே செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஷேம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியலை அது வந்து ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இதில் யார் வின் பண்ணாங்க அப்படின்னா அந்த படித்தவர் வந்து வின் பண்ணிட்டார். அப்போ இவர் சொல்கிறத அவங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஊர்க்காரவங்களாம் சொல்லிட்டாங்க. அப்போ உடனே அந்த அம்மாவும் தலையை குனிஞ்சுக்கிட்டு இனிமேல் வந்து நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னோடனே இப்போ இவர் சொல்கிறாரு, இனிமேல் வந்து யாரையும் இந்த மாதிரி ஹார்ஸாக வந்து அதாவது இனிமேல் யாரையும் இந்த மாதிரி சண்டை போடாதீங்க, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணாதீங்க இந்த அளவுக்கு சண்டை போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது இப்போ எஜுகேஷன் வந்து ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். இப்போது படிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். அதை எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி, பிள்ளைங்களை வந்து நம்ம எப்படினாலும் படிக்க வைக்கணுன்றது தான் எல்லாரோட தாட்டாகவும் இருக்கும். அதுதான் ஒரு சின்ன கதை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். சரியா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.